கும்பம் துவட்டி புழிஞ்சாச்சு, இன்னும் தண்ணி இருக்குது. நல்ல துண்டை முக்கியாச்சு, ஆனா இன்னும் தண்ணி இருக்குதே. அப்படின்னா என்ன அர்த்தம்? விட்டகுறை தொட்டகுறை என்று அர்த்தம். அப்ப விட்டகுறை தொட்டகுறை என்றால் என்ன? அப்ப எதை நீங்க மறக்கக்கூடாது? இப்ப கடந்த அஞ்சு ஆண்டுகளாக கண் விழித்து விழித்து ஐந்து ஆண்டுகளாக பிதற்றல் பித்தனாகி பேதனாகி என்ன துன்பம் துயரம் இழந்தது நீ ஒண்ணுமே இல்லை, நீ இழக்கிறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அப்படித்தான் ஃபோன் வந்துடுது கும்பராசிக்காரவங்களுக்கு. நீ இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்படி சொன்னவங்க எல்லாத்துக்கும் விடியும் வரை காத்துரு, கண்டிப்பாக விடிய போகின்றது. உங்களுக்கு ஒரு நற்செய்தி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வரப்போகின்றது. எப்போது? கண்டிப்பாக பாதச்சனி விஸ்வாவசு வருஷம் சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கம்ப்ளீட்டா பாதச்சனி. பாதச்சனி வயதை பார்த்துக்கோங்க, பாதச்சனி தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. மறக்காதீங்க, மறக்காதீங்க. நாங்கள் சொல்றது எல்லாமே பொதுவான கருத்துக்களாக இருந்தாலும் பாதச்சனி பலனை கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், புத்திரபாகத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், எல்லா வகையிலையும் ஒரு தெளிவு உணர்வுகளை கொடுக்கும். அழகா நிற்கலாம், அரசியலில் அழகா நிற்கலாம், ஆன்மீகத்தில் ஜெயிக்க போகிறது கும்பராசி. ஏன்னா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கொடுத்து ஆகணும், டீஆக்டிவ் செஞ்சு ஆகணும் கும்பராசிக்கு. அப்ப யாரை வணங்கணும்? இருபத்தொம்போது மூன்றுல நீங்க யாரை வணங்கணும், எதை செய்யணும்? நிச்சயமாக சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட எந்த தலமா இருந்தாலும் சரி, அது சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரன் இருந்தாலும் சரி, அது தேனி குச்சனூர் எம்பெருமானா இருந்தாலும் சரி, அது திருநள்ளாற்ற எம்பெருமான் இருந்தாலும் சரி, திருக்கொல்லிக்காடு இருந்தாலும் சரி, காரைக்குடி பக்கத்துல நிறைய கோயில் இருக்குன்னு நம்ம வணக்கத்துக்குரிய ஐயா சொல்லியிருக்காங்க. சிவல்புரி ஐயாலும் நல்லா சொல்லியிருக்காங்க, அந்த ஏரியாக்காரனாலும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒம்பது ஒம்பது இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அற்புதமான ஒரு மகத்தான எல்லா கஷ்டத்தையும் எல்லா நஷ்டத்தையும் நீந்தி நிறைவேறக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. கரைக்கு வந்துட்டீங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் கரைக்கு வந்துட்டீங்க. யார் வழிபாடு? சனீஸ்வரர் வழிபாடு மறக்காதீங்க, பிள்ளையார் வழிபாடு மறக்காதீங்க. கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு கை கால பைரவர் கொஞ்சம் கூட மறக்காதீங்க. கால பைரவரை கொஞ்சம் கூட மறக்காதீங்க.
காலபைரவர் அவ்வளவு நவக்கிரகங்களுக்கு தலைவன், சனீஸ்வரனுக்கு குரு. அவரை கண்டிப்பாக வணங்குங்க. இந்த பாதச்சனி பலனுள்ள சனியாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? கும்பராசி அன்பர்கள், பொதுவாக கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனி ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் கும்பராசி அன்பர்கள். உங்களுக்கு வந்து பாருங்க, கும்பரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்ஷன், அதாவது நிறைய உழைப்பாங்க, உழைக்கிறதுக்கு பெருசா கவலைப்பட மாட்டாங்க. எனக்கு உழைக்காம இருக்கிறதுக்கு தாங்க கஷ்டமா இருக்கு, சும்மா இருக்கிறதாங்க பெரிய கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கும்பம் மகரமா தான் இருப்பாங்க. உழைக்கணும், உழைச்சி முன்னேறணும். அதே மாதிரி பாருங்க, ஓரளவுக்கு ஹானஸ்டா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு ஹானஸ்டா இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா முழுசுமே ஹானஸ்டா இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, சனியினோட ஆதிக்கம் பெற்ற கும்பமா இருந்தாலும் சரி மகரமா இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப நேர்மையா இருக்கும்போது வாழ்க்கை மேல் நோக்கி போயிட்டே இருக்கும். நிறைய கஷ்டங்கள், நிறைய கொடுமைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், இடையூறுகள் எல்லாத்தையும் தாண்டி அவங்க பெரிய ஆளாவாங்க. உண்மை அதுதான். உழைச்சி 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 தான் பெரிய ஆளாகணும். சனியினாலே உழைக்கணும், உழைச்சா மட்டும்தான் நான் பெரிய ஆளாக முடியும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் தான் சனி பகவான். அப்ப சனி ஆதிக்கம் அப்படின்றதுனால நீங்களும் அப்படிதான் உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா கூட எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. பெருசா வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அட என்னத்தப்பா உட்காந்துட்டு வேலையை முடிச்சுட்டு உட்காரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கும். அப்படின்லாம் எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அந்த வேலைக்கு வந்து பாருங்க பர்ஃபெக்டா பிளான் போட்டு ராத்திரி பகலா கண் முழிச்சு அந்த வேலையை ரொம்ப வந்து தெளிவா செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் பத்து ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா நான் அந்த பத்து ரூபாய்க்காக உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். இதுதான் கும்பராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி மீனத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறது. கும்பத்துல இருந்து மீனத்துக்கு தான் பெயர்ச்சி ஆகிறாரு. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாத சனி, அதாவது ஏழரை நாட்டு சனியினோட கடைசி ரெண்டரை வருஷத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கா நீங்க போய் சேர வேண்டிய ஊருக்கு முக்காவாசி தூரம் போயிட்டீங்க, இன்னும் கால்வாசி தூரம் தான் பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரச்சனைகள் பெருமளவு மீண்டு வந்துட்டீங்க, ஆனா முழுசோ மீளல, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக பாத சனியா இருக்கவர் ரெண்டாம் பாவம் குடும்பத்துல இருந்த பலவிதமான குழப்பங்கள், பிரச்சனைகள், இடையூறுகள், இன்னல்கள் இதெல்லாம் முழுசும் போல, ஆனா பெரிய ரிலீஃப் அப்படின்றது இருக்கதான் செய்யுது இல்லைங்களா?
அதுக்கப்புறம் பாத சனியா இருந்து இவர் நாலாம் பாவத்தை சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அம்மானோட முழு சப்போர்ட் இன்னும் வரலைங்க. அம்மானோட ஹெல்த்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றது முழுசும் வரல, அம்மா இன்னும் பழையபடி வரல அப்படியும் ஒன்று இருக்கும். அதே மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு தான் நான் இன்னும் வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. முதல்ல இருந்த மாதிரி நான் ஃப்ரீயாக உட்கார்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல, நான் ஓடிட்டே தான் இருக்கேன், உழைச்சிட்டே தான் இருக்கேன், அலைஞ்சிட்டே தான் இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கேன். இதெல்லாம் வந்து நடக்கும் தாங்க. இது இன்னும் முழுசும் வந்து ரிலீவ் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், சரிங்களா? ஆனால் இருந்த பிரச்சனைகள் பெருமளவு குறைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்துல நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், துக்கப்பட்டேன், என்னை தேவையில்லாம கேவலமா பேசினாங்க, நான் செய்யாத தப்புக்கு குத்தம் சொன்னாங்க, நான் கொஞ்சோண்டு செஞ்சு அதை பெரும் அளவுல பேசினாங்க, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து முழுசும் வெளியே வந்திருக்க மாட்டீங்க. ஆனா ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருப்பீங்க. மனசுல, ஆழ் மனசுல இந்த கவலை இருக்கதான் செய்யும். அதே மாதிரி பாருங்க, பயங்கரமா ஓடி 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 உழைக்கிறங்க, பெருசா வருமானம் வர மாட்டேங்குது, உழைக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபாய் கம்மியா தாங்க வருது அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது பாத்தீங்கன்னா, இப்ப உழைக்கிறதுக்கு ஓகே, நான் உழைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி வருது, அவ்வளவுதான், பெருசா லாபம் வரல. ஆஹ் நான் வந்து பத்து ரூபாய்க்கு உழைக்கிறேன், பத்து ரூபாய் வந்துடுது, ஒரு பதினஞ்சு ரூபாய் லாபம், ஒரு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்தா தானங்க நல்லா இருக்கும் அப்படின்னா அதுக்கான காலகட்டம்ல நீங்க உழைக்கிறதுக்கு ஏற்ற வருமானம் அப்படின்றது வந்துடும், கவலைப்பட வேண்டாம். ஆக இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு பெரிய மைனஸ் கிடையாது, இருந்து வந்த மைனஸ்ல ஒரு பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு நல்லா இருக்காரு, ஸோ அதிர்ஷ்ட குருவா வராரு, பெருசா கவலைப்பட வேண்டாம், ஒரு வருஷம் குரு காப்பாத்திடுவாரு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பகோணம் பக்கத்துல இருக்க ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குங்க. அங்க போயிட்டு கும்பேஸ்வரரை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். முடியும் அப்படின்னா கும்ப அதாவது கும்பேஸ்வரருக்கு போகும்போது நெய் கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. நெய் வந்து பாருங்க ஒரு ஒரு இரநூறு எம்எல் நெய் வாங்கிட்டு போங்க, கால் லிட்டர் நெய் வாங்கிட்டு போங்க. அது ஒரு நூறு எம்எல் தனி, நூற்றி எண்பது எம்எல், இல்லை நூறு எம்எல் நூறு எம்எல் தனித்தனியாக வாங்கிட்டு போங்க. ஒரு நூறு எம்எல் அங்கே இருக்க புரோகிதர்கிட்ட கொடுங்க, ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு. இன்னொரு நூறு எம்எல் என்ன பண்ணுங்க, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பகிரகத்துல இருக்க விளக்குல கொஞ்சம் ஊத்துங்க அப்படின்னு சொல்லுங்க. ஊத்தும் போது அந்த திரியை வந்து இது பண்ணி விடுவாங்க, நிமிட்டி விடுவாங்க. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு நல்ல சுடர் விட்டு எரியும். அந்த சுடர் விட்டு எரியிற விளக்குனோட ஒரு ஜோதியில ஈசனோட முகத்தை பாருங்க, அதை விட உன்னதமான பரிகாரம் எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? இது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு முன்னமே செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சனி சாலிசா அப்படின்னு இருக்கு. அந்த சனி சாலிசா தினமுமே பாராயணம் பண்ணலாம், பத்து நிமிஷம் தான் ஆகும். முடியல அப்படின்னும் போது சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா பாராயணம் பண்ணி சனி பகவானை வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத சனியினால வரக்கூடிய பாதிப்பு ஒரு எண்பது பர்சன்ட் இருக்காதுங்க, லைட்டாக இருபது பர்சன்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள் நான் கவனமாக இருக்க சொன்னால் அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கவலைப்பட வேண்டாம். பெரிய லெவலில் யாரையுமே இன்னும் முழுசும் நம்புறதுக்கான காலகட்டம் இல்லை, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.
அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசினருக்கு சனி பெயர்ச்சி பலன்கள். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சனி பகவான் தங்களை விட்டு விலகி பாத சனியாக செல்கிறார். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான கஷ்டங்கள் குறைந்து விட்டது. இனிமேல் தாங்கள் தைரியமாக இருக்கலாம். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீர்களோ, உடல்நிலை பாதிப்பு, மனநிலை, அகநிலை, புறநிலை அனைத்தும் பாதிப்பு, சுற்றுப்புற சூழ்நிலை நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு, சண்டை சச்சரவுகள் அனைத்தும் விலகும். இனிமேல் கடன் தொந்தரவு அனைத்தும் குறையும். படிப்படியாக அனைத்தையும் தாங்கள் அடைத்து விடுவீர்கள். கும்பராசினருக்கு ஜென்ம சனியில் உடல் நோய் உற்றவர்களுக்கு மறுவாழ்வு, உடல் ஆரோக்கியம் நன்றாக சீராகும். அடுத்து சிலர் ஜென்ம சனியில் ஐசி வார்டில் இருந்திருப்பர். அந்த நிலைமைகள் அனைத்தும் தங்களுக்கு மாறுகிறது. மிகப்பெரிய சந்தோஷமான செய்திதான். அடுத்து கும்பராசினருக்கு மூன்றாம் பார்வையாக அவர்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். தனது மூன்றாம் பார்வையால் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பேச்சு திறமையால் சாதகமான பலன்களை அடைவார்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அரசு பணியாளர்களின் முக்கிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சிலருக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் தாராளமாக கிடைக்கும். இவர்களுக்கு பெரிய தொகை கடனாக கிடைக்கும். பண வரத்து வழக்கத்தை விட அதிகரிக்கும். ஆனால் செலவு அதற்கு ஏற்றாற் போல இருக்கலாம். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சியில் தீவிரமாக இறங்குவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வசிக்கும் வீட்டை விரிவு செய்வீர்கள். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் ஆவணங்கள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படக்கூடும். முன்பு வாங்கி போட்ட நிலத்தின் மதிப்பு உயரும். உயர் கல்வி படிப்பவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு தாராளமாக கிடைக்கும். தற்போது மனக்குழப்பங்கள், விரயங்கள் அனைத்தும் விலகும். தேவையில்லாத வம்பில் மாட்டி இருந்தவர்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். கடன் சுமைகளில் சிக்கிக்கொள்வோமா போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அடுத்து நீண்ட நாள் கொடுத்து வசூலாகாத பணங்கள் அனைத்தும் தங்களுக்கு தாராளமாக கைக்கு வந்து சேரும். தற்போது நன்மைகளை வாரி வழங்குவார். எதிர்மறையான ஆற்றலும் சக்தியும் அதிகரிக்கும். நினைத்தது யாவும் நடக்கும். இருந்தாலும் இன்னும் ஒரு சில நாட்களுக்கு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வெளியூர் பயணம் அடிக்கடி செல்ல வேண்டியிருக்கும். அலைச்சல் ஏற்படும். பூர்வீகத்தை விட்டு சிலர் வெளியே செல்லும் சூழ்நிலை சிலருக்கு உருவாகலாம். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சமடைந்திருக்கிறாரோ அவர்கள் காரைக்கால் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுங்கள். முடியாதவர்கள் சென்னையில் உள்ள பல்லாவரத்தில் உள்ள பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கண் பார்வை இல்லாதவர்கள், கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். கால பைரவரை வழிபடுங்கள். ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். தொழில் ஸ்தானம் நன்றாக இருப்பதால் இனிமேல் தங்களுக்கு லாபம் பெருகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டோருக்கு நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.
அடுத்ததாக அன்பு நேயர்களே, கும்பராசிக்காரங்க சொல்லப்படுறேன். கும்பராசிக்காரங்க இந்த சனி பயிற்சி முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரங்க இன்ன வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தவர் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறார். இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு நாலு எட்டு பதினொன்று இந்த மூணு இடங்களையும் பார்க்குறார். இதில் நல்லது கெட்டது என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கனால இது வந்து கடைசி சனி தான் சொல்லுவாங்க, பாத சனின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்கலவங்களை பிரச்சனை பண்ணுவார். அப்போது கடன் வழக்கு, கடன் பிரச்சனை இல்லாத நீங்கள் கவனமாக இருக்கணும். கரெக்டாக கடனை முடிச்சிடணும். இல்லை கடன் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வட்டி கட்டிட்டு வரணும். வட்டி நிலுவையில் இருந்தால் அதை கொடுத்து முடிச்சிடணும். இல்லைன்னா இந்த நா இந்த நாளில் நான் கொடுத்துறேன்னு சொல்லி முடிச்சிடணும். இது மாதிரிலாம் பண்ணணும். இல்லைன்னா வட்டி அதிகமாக போயிடும், பிரச்சனை வரும். சில பேர் கோர்ட்டு கேஸ்ன்னு போயிடுவாங்க நீங்கள் தொடர்ந்து வட்டி கட்டாமல் இருந்தீங்கன்னா. எல்லாமே நடக்கும். பெருசாக வரதை சின்னதாக ஆக்கணும். அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக குடும்பத்திலேயும் அன்பு ஆதரவாக இருக்கணும். வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யணும். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவிக்கும், மனைவியாக இருந்தாலும் கணவனுக்கும், பிள்ளைகளுக்கும், எது இருந்தாலும் அவங்கள மனநோவாக பார்த்துக்கணும். குடும்ப உறவுகள் மேம்பட வைக்க வேண்டும். இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்தது கல்வியில் தடைபட ஏற்படுறது இருக்கும், அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி எழுதி பாஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த சனி பயிற்சியில் கொஞ்சம் கவனமாக இருந்து ஊன்றி படிக்கணும், விடாமுயற்சியோடு படிக்கணும். அப்போ தான் முடியும். தியானம், தவம், இது மாதிரி ஜபம்லாம் பண்ணிட்டு வரலாம். இறை வழிபாடு ரொம்ப ஏற்றமாக இருக்க சொல்லப்பட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கறனால வீடு விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் வீடு வாங்கின வீடு கூட சரியாக பார்த்து வாங்கியிருக்கணும். இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடாது, அதுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கணும். இல்லைன்னா அந்த காலகட்டத்தில் வாங்கணும்னு இருந்தால் கவனமாக பார்த்து வாங்கணும். இடம் வாங்கி போட்டாலும் கவனமாக பார்க்கணும். டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நண்பர்கள் உறவுகள் வாங்கிலும் பிரச்சனை வரும், அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும், கவனமாக இருக்கணும். உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு பிரச்சனை இருக்குது, சண்டை வரதுக்கு பிரச்சனை இருக்குது, பிரச்சனையாக போகுது, இதெல்லாம் நடக்க போகுது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் பார்த்துக்கணும், கவனமாக இருக்கணும்.
கல்வியில் கவனமாக இருக்கணும். இதெல்லாமே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி அந்த அந்த சனி பெயர்ச்சி காலத்தில் இருந்ததுன்னா படிக்கணும்னு தான் கவனமாக படிக்கணும், விடாமுயற்சியோடு படிக்கணும், ஊக்கமாக படிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அடுத்தாக எதிராளிகள் கவனத்தை கவனமாக பார்த்துக்கணும். அவங்க மூலியமாக ஏதாவது கெடுதல் வரும், மறைமுக எதிர்ப்புகள் வரும், அதெல்லாம் கவனமாக பார்த்து நடந்துக்கணும். அப்போ நல்லவங்களை கூட வச்சுக்கணும். தெய்வ சக்தியை வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். ஆயுள் பயம் ஏற்பட்டு இருக்கும். அப்போ வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும், வெகு ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தொடர்ந்து தெய்வ சிந்தனையோடு இருக்கணும். அது பண்ணாலே நல்லாயிடும். அது இல்லாமல் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கணும், அவங்களுடைய மனம் நோகாமல் நடந்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாமே சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணலாம். மூட்டை தூக்குறவங்க, துப்புரவு செய்கிறவங்க, இது மாதிரி ரொம்ப கீழ்நிலையில் உள்ளவங்களுக்கு அவங்களாம் சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உதவி பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பிரீத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவானை அனுதினமும் வழிபட்டு வணங்கிட்டு வரணும் சனிக்கிழமையில். இது இல்லாமல் நீங்கள் இந்த சனி பயிற்சியிலே கெட்டியாக பிடிச்சிக்கணும்னா மகா பிரத்யங்கரா, பிரத்யங்கரா என்கிற அந்த உக்கிர தெய்வத்தை பிடிச்சிக்கணும். இந்த சனி பிரீத்தி அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரங்கள் பிரத்யங்கர தேவியை வழிபட்டு வந்தனால் செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி வழிபட்டு வரலாம். தொடர்ந்து இது பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் பிரத்யங்கரா தேவிக்கு மிளகாய் ஹோமம் செய்வார்கள். அந்த ஹோமத்தில் கலந்துக்கலாம். பெரும்பாலும் அமாவாசையில் பண்ணுவாங்க, அந்த ஹோமத்தில் கலந்துக்கலாம். இதெல்லாமே நல்ல ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் கிட்டியாக அந்த பிரத்யங்கரா தேவி பிடிச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய பாதகங்கள் எல்லாமே நீங்கி தடைகள் தாமல் விலகி நற்பலன் தான் ஏற்படும். கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் ஏற்பட போகுது. என்ன சொல்லி இந்த மு முன்னெச்சரிக்கையாக அந்த ப விஷயங்களை வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் கவனமாக இருந்து கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.